Sirakadikka Aasai serial செஞ்ச சாதனை எல்லா இடத்துலையுமே நம்பர் ஒன். ஸோ இதுக்கு காரணம் எதிர்நீச்சல் சீரியலா இல்லை வேற எதனா ரீசனா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக தமிழ் சீரியல்களுடைய டிஆர்பி முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வெளியாகிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த வீக் பார்த்தீங்கன்னா வெளியான அந்த டிஆர்பி முடிவுகளின்படி Sirakadikka Aasai serial and கிராமப்புறங்கள் அண்ட் நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா மொதல் இடத்த பிடிச்சிருக்குது. பொதுவாக சீரியல்கள் டிஆர்பியோட அடிப்படையில் தான் அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, விரும்பப்படுது அப்படிங்கிறது வந்து அளவிடப்படுது. ஸோ என்னதான் சீரியல்கள் கதை விறுவிறுப்பாக இருந்தாலும் சில சீரியல்களினுடைய கதை பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் ஏதோ எடுபடாமல் போயிடுது. ஒரு சில சீரியலுக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு ஏற்பட அந்த சீரியலுக்கு டிஆர்பியும் எகிரிடுது. அதே போல் கிராமப்புறங்கள் அண்ட் நகர்ப்புறங்களில் மக்கள் தொலைக்காட்சியில் சீரியலை பார்க்குற நேரத்தை அடிப்படையாக கொண்டு டிஆர்பி ரேட்டிங் அளவிடப்படுது. அதில் அதிகமான நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி சீரியல்ஸ் தான் வந்துட்டு இடம் பிடிக்கும். சன் டிவி சீரியலுக்கு தான் அதிகமான வரவேற்பு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் அண்ட் நகர்ப்புற புறங்களில் வந்துட்டு இருந்துட்டு வருது. அதுலேயும் சன் டிவியில் ப்ரைம் டைம் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்புல இருக்குது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஜீ தமிழில் ஒளிபரப்பான கார்த்திகை தீபம் சீரியல் வந்துட்டு சன் டிவி சீரியல்களையுமே பின்னுக்கு தள்ளி முதலிடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதிகமாகவே சன் டிவி சீரியல்கள் தான் முதலிடத்துல இருந்துட்டு வருது. ஆனால் இந்த வார தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியில் சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு முதலிடத்தை பிடிச்சிருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஒன்பது மணிக்கு வந்துட்டு டிவியில் ஒளிபரப்பாகும். அதே நேரத்தில் சன் டிவியில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்நீச்சல் சீரியல் வந்துட்டு ஒளிபரப்பாகிட்டு வந்துச்சு. அப்போது ரெண்டு சீரியலுக்குமே அதிகமான போட்டி இருந்த நிலையில சிறகடிக்க ஆசை சீரியலை விடவும் எதிர்நீச்சல் சீரியல் தான் எப்போதுமே முன்னிலையில் இருந்துச்சு. ஆனால் எதிர்நீச்சல் சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து சிங்கப்பெண்ணை சீரியல் வந்துட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகுது. இதனால் எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வந்ததுனால தான் சிறகடிக்க ஆசை சீரியல் டிஆர்பியில் முன்னேறி இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே எழுது. ஆனாலும் டிஆர்பியில் தொடர்ச்சியாக சிங்கப்பெண்ணை சீரியல் அப்படி இல்லைன்னா கயல் சீரியல் தான் முதலிடத்தை இது வரைக்குமே பிடிச்சிக்கிட்டு இருந்த நிலையில இந்த வாரத்தில் சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் த்ரீ எயிட் புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பிடிச்சிருக்குது. அதுலேயும் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எதுவுமே உண்மை தெரியல. பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷன் மட்டும்தான் சிறகடிக்க ஆசை சீரியலில் கொண்டாடப்பட்டுச்சு. அந்த நேரத்திலேயே இவ்வளோ டிஆர்பி கிடச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் கவரிங் நகை பற்றின உண்மை தெரிய வர இருக்கிற நிலையில அடுத்த வாரம் இதை விடவும் அதிகமான டிஆர்பி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே சிறகடிக்க ஆசை சீரியலுடைய பத்தாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்குமான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா யூடியூப்ல ரீசெண்டாக வெளியாகி இருந்துச்சு. அது வீடியோ வெளியாகி சில மணி நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்ல ட்ரெண்டிங்கில் முதலிடத்துலையும் வந்துட்டு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்கள்லேயே வந்துட்டு சிறகடிக்க சீரியல் தான் வந்துட்டு டாப்பில் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த ஒன்பது மணி ஷெடியூலில் எந்த சேனலில் எந்த சீரியல் பார்ப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.